தான்டா பண்டிகைலாம் பண்பாடு. அது வரைக்கும் அது வெறும் பகட்டு தான். இந்த பண்டிகை நல்ல நாள்ல நாலு நல்ல விஷயம் பண்ணுவாங்க. மதிப்பிற்குரிய நடுவர் மதுரை முத்தண்ணனும் ஈரோடு மகேஷ் பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? எல்லா நல்ல நாளின் போதும் நலிவுற்ற கஷ்டப்படுற குடும்பங்களுக்கு அரிசி பருப்பு உணவுன்னு அவங்களால முடிந்த உதவியை செய்வாங்க. நல்லா அரங்கு நிறைந்த கைத்தட்டலை தாங்க. அந்த மனசு யாருக்கும் வரும். நீங்களும் பண்ணுங்க. வெறுமனே நாம பட்டுப்புடவை போடுறதோ பல நகைகள் போடுறதோ பண்பாடு கிடையாது. நிஷா, பசியில இருக்கிறவனுக்கு சோறு போடுறதுதான் பண்பாடு. அதை மறந்துடாதீங்க. நீங்களும் நாலு பேருக்கு உதவி செய்யுங்க.
அது சோறு மட்டும் தான் போடுது, குழம்பு ஊற்ற மாட்டேங்குது.
அது அன்னபாரதி மேடம் வந்து ஊத்துவாங்க.
ம் ம் அந்த அம்மா எப்படின்னா இட்லி வச்சுட்டு ஃபேன் போடாது. ஏமா ஃபேன் போடுமா, இட்லியை வச்சு வேர்க்க வேர்க்க. இல்லைங்க, என் இட்லி பஞ்சு மார்க்கு ஃபேன் போட்டா பறந்துடும் அப்படின்னு.
ஆஹா
இதை கேட்டு சாப்பிட்டு பூரா பறந்துட்டேன்.
ஐயா, இந்த பொங்கல் திருநாள்ல ஒரு தீபாவளி பண்டிகையில தயவு செய்து முதியோர் இல்லத்திற்கு காசு கொடுங்க, பணம் கொடுங்க, பொருள் கொடுங்க, உணவு கொடுங்க. தயவு செஞ்சு உங்க அப்பா அம்மாவை மட்டும் முதியோர் இல்லத்துக்கு கொடுத்துறாதுங்க என்பதை மனசுல நிறுத்தி, உலகம் முழுக்க பல பண்டிகைகள் கொண்டாடுறோம். நியூ இயர், பொங்கல், தீபாவளி, ஒரு தைப்பூசம், ஒரு பிறந்த நாள், புருஷங்கள் தினம், பெண்கள் தினம், மனைவிகள் தினம், இப்படி எல்லா பண்டிகையும் இருக்கு. ஆனா நான் பெண்கள் தினத்தை மட்டும் கொண்டாடவே மாட்டேன்.
ஏன்?
ஏன்னா நான் பெண்களையே கொண்டாடக்கூடியவன்.
ஆஹா,
பெண்களுக்கு இதுக்கு தனியா ஒரு தினம்?
என்ன சொன்னாலும் கைதிட்டு வாங்க முடியாது, அதை நீங்க நினைச்சுக்கோங்க. ஆமா.
உண்மையிலேயே எடுப்பதில் இல்ல பண்டிகை, கொடுப்பதில் இருக்கு.
ஆ ம் ம் ஆஹா.
இப்ப அன்னபாரதி மேடம் வீட்டுடைய கேக்கு, கிறிஸ்துமஸ் கட்டின கேக்கு ஈரோடு மகேசன வீட்டுக்கு வரணும்.
ம் ச
மகேசன வீட்டுல செஞ்ச சக்கரை பொங்கல் அறந்தாங்கி நிசா வீட்டுக்கு போகணும்.
ஆ ஆ
அறந்தாங்கி நிசா வீட்டுல செஞ்ச ரம்ஜான் பிரியாணி யார் வீட்டுக்கும் வராது.
யார் வீட்டுக்கு வந்துருவானா? ஏன்னா அதை சாப்பிட முடியாது, அதுக்கு சொல்றேன்.
அப்படி எல்லார் வீட்டுக்கும் வரணுங்க. பண்டம் ஈகை. நம்ம வீட்டுல செஞ்ச பண்டம் பலகாரம்லாம் இருக்குல்ல, அதை நாலு பேருக்கு கொடுக்கணும். ஈகை, பண்டம் ஈகை, அதுதான் பண்டிகை.
அருமை அருமை.
நாமளே கடையில வாங்கி நாமளே சாப்பிட்டுக்கிட்டோம்னா அதுக்கு பேரு பண்டிகை கிடையாது, அதுக்கு பேரு பகட்டு. முன்னெல்லாம் சமைச்சு சாப்பிட்டோம், குக் பண்ணி சாப்பிட்டோம். இப்பெல்லாம் அது கிடையாது, வெறும் புக் பண்ணி தான் சாப்பிடுறாங்க. அதுவும் எங்க வீட்டுல ஒரு பொட்டி இருக்கு, ஃப்ரிட்ஜ் அதுக்கு பேரு.
ம் ஆ
அந்த ஃப்ரிட்ஜ் வந்ததுல இருந்து முன்ன மாதிரி ராபிச்சக்காரங்க யாருமே வர்றதில்லை தெரியுமா?
ஏன்?
மிச்சமான சாம்பார், ரசம், சோறு எல்லாத்தையும் அதுல வச்சு ஒரு நம்பரும் போட்டுறாங்க.
ஆ
அதெல்லாம் பரவாயில்ல. போன வாரம் எங்க வீட்டு ஃப்ரிட்ஜ்ல கீரை துவையல் இருந்தது. ஆசையா எடுத்து சுடுசோறுல பிசைஞ்சு சாப்பிட்டேன், உடம்புக்கு நல்லது.
ம்
சாப்பிட்டு நாலு வாய் கசப்பா இருந்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா ஓடி வந்து என் பொண்டாட்டி சொன்னா, மாமா அது கீரை துவையல் கிடையாது, அது மெகந்தி மருதாணி கோன் அப்படின்னா.
இந்தால பாவி
சாம்பார் வைக்கலாம், ரசம் வைக்கலாம், மருதாணி ஏமா வைக்கிறீங்க? இல்ல நான் கேட்கறேன், இங்க இருக்கீங்க சொல்லுங்க, நெயில் பாலிஷ் எல்லாம் ஏமா அதுல வைக்கிறீங்க?
அதை விடுங்க. ஒரு சாப்பாடை சாப்பிட்டோம்னா அது எப்படி சார் இருக்கணும்? அந்த சாப்பாடு அப்படியே நெஞ்சிலே நிக்கணும் சார். முந்தாந்தோடு சாப்பிட்டா நெஞ்சே நின்றுச்சே.
இப்படியே போனா
இந்த இருபத்தி மூணு பேர் தான் கைதிட்டுவீங்கன்னா இதை வாட்ஸ்அப்லயே உங்களை அனுப்பிச்சு விட்டுட்டு நான் மதுரையே இருந்திருப்பேனே. முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகு வேகுன்னு வந்து ரசம் விஷம்னு இப்படி கிடக்கு எங்க பொழப்பு. ம் ம்
அன்னபாரதி மேடம் கூட பரவாயில்ல, ரசம் சாம்பார்லாம் ஃப்ரிட்ஜ்ல வைப்பாங்க.
ஆ ஆ
அன்னைக்கு அறந்தாங்கி போய் அவங்க வீட்டு ஃப்ரிட்ஜை திறந்து பாக்குறேன், ரியாஸ் பாய உள்ள வச்சிருக்கு, புருஷன் கெட்டு போயிடக்கூடாதான்.
ம்
என்ன பாவம் பண்றான் என் மனுஷன், எவ்வளவு அடையாளன்றீங்க. இந்த யூடியூப் பார்த்து சமைக்கிற ஒரு குரூப் இருக்காங்க தெரியுமா?
ம்
யூடியூப்ல எதையாவது பார்த்து சமைச்சு இங்க இருக்க மக்கள்லாம் நீங்க சிக்கன் பிரியாணி சாப்பிட்டிருப்பீங்க, மட்டன் பிரியாணி சாப்பிட்டிருப்பீங்க. உலக தொலைக்காட்சி வரலாற்றிலே முதல் முறையா குலாப் ஜாமுன் பிரியாணி சாப்பிட்டவன் நான் தான். யூடியூப்பை பார்த்து முதல் நாள் குலாப் ஜாமுன் பண்ணா அதை உடைக்கவே முடியல, அடுத்த நாள் பிரியாணி பண்ணா அதை பிசையவே முடியல, மிச்சமானதையெல்லாம் மூணாவது நாள் சேர்த்து குலாப் ஜாமுன் பிரியாணி அதை பண்ணி பேஸ்புக்ல போட்டு அதை ஆயிரம் பேர் லைக் பண்ணி, நான் லைக் பண்ணல, ஏன் தெரியுமா?
ஆ
அவங்க எல்லாம் பார்த்தவங்க, நான் சாப்பிட்டவன். அது எவ்வளவு கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
நீ இவ்வளவு பேசுறீங்க, முந்தானதான சம்பவம் தெரியுமா?
என்னாச்சு?
கொதிக்க கொதிக்க பொங்கலை கிண்டி அந்த அம்மா தட்டுல ஓடுறவங்கள புருஷன் தலையில போட்டுச்சு. ஐயோ ஐயோ ஓடுறான் தெருவுல.
ஏன்
ஏமா தலையில ஓட்டுனா இதாங்க தலை பொங்கல். ஆமா, ஒருத்தன் மேல கொட்டி விட்டா மட்டும் கை தட்டுங்க. ம்
மக்களே, தயவு செய்து அச்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறேன் நீங்க, தீபாவளி அன்னைக்கு பட்டாசு வாங்கணும்னு நினைக்கிற நீங்க, சரஸ்வதி பூஜை அன்னைக்காவது நாலு புத்தகம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அது பண்பாடு.
ம் அருமை, அருமையான விஷயம்,
நமக்கு பட்டு புடவை வாங்கணும், நகை வாங்கணும், நட்டு வாங்கணும்னு யோசிக்காம நம்மளை விட கஷ்டத்துல இருக்காங்களே அவங்களுக்கு நாலு நல உதவி, நலத்திட்டம் ஏன் இந்த மேடையிலேயே கொடுத்தாங்க பாருங்க கஷ்டப்படுறவங்களுக்கு. அது மாதிரி நாம எடுப்பதில் இல்லை, கொடுப்பதில் இருக்கிறது பண்டிகை. அது என்னைக்கு மாறுதோ அன்னைக்கு அது பண்பாடு. அது வரைக்கும் இது பகட்டு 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 என்று சொல்லி விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி. பொங்கலோ பொங்கல்.
அருமையான விஷயம். நீங்க எதுக்கு அதிகமா கை தட்டுறீங்க நான் பார்த்துட்டேன். ஒரு ஆள் நன்றி வணக்கம் சொன்னா அவ்வளவு சந்தோஷம் உங்களுக்கு. அதுக்காக வந்தோடனே நன்றி வணக்கம் சொல்லிட்டு உட்கார முடியுமா? பாரு சொன்னார் பாருங்க, எடுப்பதில் அல்ல வாழ்க்கை, பிறருக்கு கொடுப்பதுதான் வாழ்க்கை. அது எவ்வளவு எதோ எதுக்கோ புத்தகம் வாங்குறீங்க. சரஸ்வதி பூசைக்கு ஒரு புத்தகமாவது வாங்க சார். வீட்டுல வந்து பெட்ரூம் கட்டுறீங்க, சமையல் அறை கட்டுறீங்க, பாத்ரூம்லாம் கட்டுறீங்க. ஏதாவது ஒரு வீட்டுல இனிமேலாவது புத்தக அறைன்னு சொல்லி ஒரு சின்ன அறை வச்சு ஒரு இருபது புத்தகமாவது வைங்க. அடுத்து வர தலைமுறை இன்னைக்கு இந்த கைபேசி வந்த பின்னாடி வாசிக்கிற திறனே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நல்ல விஷயங்களை இவ்வளவு பெரிய மக்கள் மத்தியில் சொல்லும் போது அது ஒரு நூத்தம்பது மனசுல போய் இடம் பிடிச்சா கூட எங்க பட்டிமன்றத்துக்கு பெரிய வெற்றியாக நாங்கள் கருதுகிறோம். ரொம்ப நிறைய விஷயத்தை அடுக்கி அழகா சொல்லி முடிச்சிட்டார். அதற்கெல்லாம் பதில் சொல்லி பண்பாடு இல்லாம இத்தனை பேர் வந்து இருப்பாங்களா சார்? ஒரு தமிழ் மேடையை எப்படி ரசிக்கின்றதை காரைக்காலில் பாத்துக்கலாம் சார். ஒரு அறுபதாயிரம் பேர் எழுபதாயிரம் பேர் இருக்கிற இந்த கூட்டத்துல சலசலப்பு இல்லாம பண்பாடோடு பட்டிமன்றத்தை வைக்கணும் அப்படி நினைச்சு முடிவு பண்ணி வச்சிருக்காங்க மத்தியானம் தமிழுக்கு மரியாதை கொடுத்து. இது ஒரு பண்பாடு தானே சார்?
நல்ல முறையா பேசுறார். சிலர் பேசினா அவங்களுக்கு புரியவே புரியாது. நேற்று ஒருத்தர் பேசினா தெரியுமா, பாரதியார் என்ன சொன்னார் தெரியுமா? பாரதியார் தான் அங்க சொன்னார். பாரதியார் சொல்லுகிற பொழுது அவர் சொல்லுகிறார், முக்கால் நேரம் ஆச்சுங்க, என்ன சொன்னாண்டே சொல்லுங்க, பஸ் வந்து ஏறி போயிட்டாங்க, பின்னாடியே ஓடிருக்காங்க. ஏன் என்ன இருங்க அடுத்த வருஷம் சொல்லிக்கிறேன் அப்படி இப்படி பேசுறாள், குழப்பிட்டு போயிறானே சார். அதான் நிதானமா. அதே போல மேடையில வந்து யாரும் ரெண்டு மூணு வார்த்தைக்கு மேல பேசல, எங்களை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டாங்க. பாருங்க எவ்வளவு கல்வியாளர் எப்படி இருக்கணும். சிலர் இதான் மைக்கு கிடைச்சதுன்னு சொல்லி வள வளன்னு பேசிடுவாங்க. இங்க அப்படி கிடையாது, அழகா பேசுவாங்க. யார் பேச்சாளனா வாயை திறப்பவெல்லாம் பேச்சாளன் இல்ல, வாயை பயன்படுத்துவெல்லாம் பேச்சாளன் இல்ல, வார்த்தையை பயன்படுத்துவன் தான் பேச்சாளர். இவங்க எல்லாரும் அந்த எந்த இடத்துல எதை பேசினா எடுக்கும், என்ன சொன்னா ரசிப்பாங்க, அது தெரிஞ்சனாலதான் இன்னைக்கு வெற்றியாளராக இருக்காங்க. அந்த வகையில கோயில்பட்டி அன்னபாரதி அவர்கள் இன்றைய சூழலில் பண்டிகை என்பது பண்பாடுதான் என்று பேச வருகிறார்கள்.
Hello
ஆஹ் இன்னும் கொஞ்சம் உற்சாகம் வேணும்.
hello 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 sir hello.
நீங்க இந்த பட்டிமன்றம் முடியும் வரை
ம்
இருக்கையிலும் இருக்கணும், இரு கையிலும் இருக்கணும். பாத்தீங்களா? இப்படி ஒரு நடுவர் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லை. எங்கெங்க கைதட்டு நானே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் பாருங்க. ஆரம்பிங்க.
நடுவர் அவர்களே ஆரம்பிச்சிட்டுமா சார்?
இல்லம்மா, நல்ல நேரம் காலையில பதினோரு மணிக்கு தானா, நீ ஊருக்கு போயிட்டு திரும்பி வா.
இல்லை சார்.
எல்லாம் வந்தாரு, அவரெல்லாம் மட மடன்னு பேசிட்டு உட்காந்துட்டாரு. ஏழு பாயிண்ட் சொல்லிட்டு யதார்த்தமா ஏழு பாயிண்ட் வாங்கிட்டு கிளம்பிக்கிட்டு இருக்காரு.
ஆமாம் சார், மக்கள் ரொம்ப பாங்கோட உட்காந்துருக்குறாங்க
ஆஹ் அப்ப நாங்க நொங்கோடியா உட்காந்துருக்கோம். இதெல்லாம் நம்ம ஊரை பக்கம் தான் எடுக்கும், தேவையில்லாத வேலை இதெல்லாம் நம்மளுக்கு.
சார். ஒரு வணக்கம், தமிழ் வணக்கத்தோட.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சாகும் போதும்
விளங்குன மாதிரிதான் எத்தனை பேரை கூட்டு வந்து உட்கார்ந்து மங்களகரமா ஆரம்பிச்சிருக்கு. சாகும் போதும் அவனை எரிக்கும் போதும். இப்படியா பொங்கல் அன்னைக்கு ஒரு பேச்சாளர்
இல்ல சார், தமிழ் வணக்கம் சார்.
இப்படியாமா பண்பாடு?
இல்ல சார், சாகும் போதும்
ஆஹ் இப்பதானே சத்தியா மறுபடியும் அடுத்த ஒரு கொலையா?
தமிழ் வணக்கம் தான் சார், நிஜமாவே நம்புங்க சார்.
இந்த ஆடியன்ஸ் எத்தனை பேர் சாக போறான்னு தெரியல, போங்க.
சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்த சாம்பலும் தமிழ் மனம் கமழ்ந்து வேக வேண்டும் என்று சொல்லி முத்தான தமிழுக்கு முதற்கோடி வணக்கங்களை சொல்லிக் கொள்வது உங்கள் அன்ன பாரதி. நடுவர் அவர்களே, அருமையா உட்கார்ந்துருக்காங்க. அவங்கள பார்த்த உடனே எனக்கு ஒரு கவிதை.
வரட்டும் வரட்டும்.
பணக்காரர்கள் ஃபேஷனுக்காக காத்திருக்க, ஏழைகள் ரேஷனுக்காக காத்திருக்க, அரசியல்வாதிகள் எலெக்ஷனுக்காக காத்திருக்க, காதலர்கள் சீசனுக்காக காத்திருக்க, முதியோர்கள் பென்ஷனுக்காக காத்திருக்க, அந்த இரவு நேரத்திலும் நல்ல தமிழுக்காக காத்துக் கொண்டிருக்கும் என் தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் சிறப்பானதொரு வணக்கங்கள். பாத்தீங்களா சார் ஒரு தமிழ் வணக்க பாடல் பாடலாமா சார்?
அந்த பாடுறீங்களா?
ஆமா சார்.
பார்த்து அதுக்கு பாடுறதுக்கு வந்திருக்காங்க.
இல்ல நல்லா ரசிக்கிறதுனால ஒரு ரெண்டு வரி சார்.
ரெண்டே வரி.
மூத்த இனமாய் முதலில் விழித்தோம், ஆண்ட இனமே எழுந்து விடு, இனி சிறகை விரித்து வானில் பரப்போம், தரணியில் தமிழனை ஆள விடு. கலம்பகம் பாடிய தமிழர் இலக்கியம் கணினியில் ஏறிய வளர்ச்சி, கலப்படமாக தமிழ் மொழி வளர்ந்தால் அதுவா மொழியின் புரட்சி. அலைபேசியில் அன்னை தமிழும் அழகாய் தெரிவது வளர்ச்சி, கைபேசி உரையாடலும் கூட தமிழிலமாவது இகழ்ச்சி. கல்வி மொழியில் தமிழ் இல்லை, ஆட்சி மொழியில் தமிழ் இல்லை, அலுவல் மொழியில் தமிழ் இல்லை, பல அயலார் மொழியே நம் தொல்லை. நீதி மொழியில் தமிழ் இல்லை, வீதி மொழியில் தமிழ் இல்லை, கோவில் மொழியில் தமிழ் இல்லை, பலர் வாயில் தமிழை நுழைவதில்லை. தமிழே தமிழே வணக்கம், தாய் தமிழே தமிழே வணக்கம், தமிழே தமிழே வணக்கம், தாய் தமிழே தமிழே வணக்கம். நன்றி நன்றி.
ம்
நடுவர் அவர்களே, காரைக்கால் உண்மையிலே அன்பு சொந்தங்கள் எவ்வளவு தூரம் நல்லா ரசிக்கிறாங்க தெரியுமா? இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்காகவே நான் ஒரு பஞ்ச் டயலாக் சொல்லட்டுமா சார்?
ம் சொல்லுங்க சொல்லுங்க.
கேரள பெண்கள் சிரிச்சாதான் அழகு, ஆனா எங்க காரைக்கால் பெண்கள் முறைச்சா கூட அழகுதாங்க.
ம் ஐயோ, நான் காரைக்காலை பத்தி ஒரு பத்து பாயிண்ட் எழுதணும் போலியே.
அதே போல காரைக்கால் பசங்க என்ன சாதாரண பசங்களா?
ஆ,
காரைக்கால் பசங்க என்னாடி பொம்பளை பிள்ளை பின்னாடி சுத்துற பசங்களா? நோ, அவங்க எல்லாம் ஒரு கொள்கை வச்சிருக்காங்க சார். பொண்ணுங்களுக்கு பிடிச்ச மாதிரி பொம்மையா வாழ்றதை விட, பொண்ணுங்களுக்கு பிடிச்ச மாதிரி பொம்மையா வாழ்றதை விட மனசுக்கு பிடிச்ச மாதிரி செம்மையா வாழ்ந்துடலாம்டா அப்படின்னு நினைக்கிறது தான் காரைக்கால் பசங்க சார்.
இதை சொல்லி சொல்லியாம நீ வாழ்ந்துகிட்டு இருக்க.
Thank you sir. ஆனா இவ எல்லாரும் உட்காந்து என்ன எழுதிட்டு இருந்தா தெரியுமா சார்?
என்ன
உங்களை வாழ்த்தி ஒரு ரெண்டு பேரும் கவிதை.
வேமா சொல்லுமா நீ?
ஏன் சார்?
ஐயா, நீங்க எல்லாம் பேசுறீங்களே, என்ன ஒரு வாழ்க்கை கவிதை.
ஆமா சார், ரெண்டு வரையும் சொன்ன உடனே என்னுடைய காரைக்கால் அன்பு தங்கங்கள் எப்படி சும்மா நச்சு நச்சு நச்சுன்னு கைத்தறி கொடுக்க போறாங்க பாருங்க.
ம் நச்சு நச்சு கை கட்டுறாங்களா, மேலே வந்து நச்சு வைக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
நிஜமாவே கைத்தறி கொடுக்க போறாங்க பாருங்க. இப்பவுமே அரங்கமே அதிர போகுது.
ஆ ஆ ம்
இப்ப பாருங்க, நீங்களா ரெடி? அதனால கொஞ்சம் நிமிர்ந்து உட்காருங்க சார்.
ம் ஏன் என்ன ஸ்கேன் எடுக்க போற? பட்டிமன்றம் பேச வந்தா நிமிர்ந்து எக்ஸ்ரே எடுக்கிற மாதிரி.
சார் கொஞ்சம் சார், கொஞ்சம் நிமிர்ந்து உட்காருங்க.
ஆ, அவ்வளோதான்மா மொத்த கைட்டு. என்ன வாடகை வாங்கிட்டு வர முடியும்?
ஓப்பனா சொல்ல வேண்டாம்னு நினைச்சேன்.
ம் ம் ஆ
நடுவர் அவர்கள், நீங்க என்ன சாதாரண நடுவரா? நகைச்சுவையை வாரி வழங்குவதில் நீங்கள் ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
அதான் நான் என் காரைக்கால் மக்களுக்காக எவ்வளோ நகைச்சுவை நான் வாரி வாங்குவேன். அவங்க சிரிப்பும் ரசிப்பும் பார்க்கிறப்ப
ஆஹா. நகைச்சுவையை நடித்து காட்டுவதில் நீங்கள் ஒரு செவாலியர் சிவாஜி கணேசன்.
என்னையா சொல்றியாப்பா? காரைக்கால் வரும்போது நான் பயத்தோடே வந்து என்ன செய்ய நடக்க போதோ எது நடக்க போதோ.
ஆஹா. நகைச்சுவை தமிழ் மக்களுக்கு பிடித்த மாதிரி சொல்வதில் முத்தமிழ் வித்தகர் டாக்டர் கலைஞர் அவர்கள்.
காரைக்கால் வரும்போது எல்லாரையும் ஒரே நேரத்தில் சந்திக்கலாம் என்று. ஏம்மா நம்ம என்னை இப்படி சிக்கல்ல மாட்டி வைக்கிற?
வரும் வரும். நகைச்சுவையை ஸ்டைலாக சொல்வதில் நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்.
நான் உள்ள வரும்போது நிறைய பேரை பார்த்து என்ன நடக்க போது எப்படி நடக்குது எனக்கு நடக்க போகுது. ஆனால் வந்திருக்கிற இருக்கு எல்லாருமே என்னை பார்த்து உடனே என்ன செய்யணும் சொல்லி இடைக்கு போகுது.
ஒர்க் அவுட் ஆயிருச்சா சார்? நகைச்சுவை இளைஞர்களுக்கு பிடித்த மாதிரி சொல்வதில் இளைய தளபதி விஜய்.
ஆமா இதெல்லாம் ஓ வந்திருக்கிற இடம் அவ்வளவுதான் காரைக்கால். ம் ஆமா, ஏன்னா இங்க நகை இது மிமிக்ரி போட்டி நடத்து.
நகைச்சுவையை நவர் ஒன்னே ஒண்ணு sir, last but not least, நகைச்சுவையை நவரசமாக சொல்வதில் நவரச நாயகன் கார்த்திக்.
ஏய் எனக்கு ஒன்றும் ஒரு புரியல. வாங்க வாங்க, என்ன என்ன செய்ய போறாங்க, என்ன செய்ய போறாங்க? அது thank you bye.
Sir முடிஞ்சிருச்சா சார்?
முடிஞ்சு முடிஞ்சு.
மொத்தத்துல கடல்னா முத்து இருக்கணும், காமெடினா மதுரை முத்து இருக்கணுங்க.
உனக்கு செக் இருக்குமா? வாங்கிட்டு போயிரு.
Thank you so much sir. Sir உண்மையிலே வந்து எங்க ராஜ்மோகன் அண்ணா சொன்னாங்க, பண்டிகைகள் பண்பாட்டுக்கா பகட்டுக்கான்னு சொன்ன உடனே பலகாரத்தை பத்தி பேசினாங்க, அதை பத்தி பேசினாங்க, ஜல்லிக்கட்டை சொன்னாங்க. நான் ஒன்னே ஒண்ணு சொல்லட்டுமா சார்?
ம்
தீபாவளி வடையும் ரம்ஜான் பிரியாணியும் கிறிஸ்துமஸ் கேக்கும் இருக்கும் வரை அமெரிக்க உளவுத்துறையை நினைத்தால் நம் இந்தியாவோட ஒற்றுமையை குலைக்க முடியாது என்பதற்கு பண்டிகை தான் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு சார். இல்லைன்னு சொல்ல முடியுமா சார்? சத்தியமா சார். இன்னைக்கு காலையில் நடந்த சம்பவத்தை கேளுங்க சார்.
சொல்லுங்க.
இன்னைக்கு காலையில நடந்த சம்பவம், எங்க வீட்டுல எங்க அப்பாவை போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க சார்.
அட சண்டாளங்களா, போன வருஷமே அரெஸ்ட் பண்ணிருக்கணும் உங்க அப்பாவெல்லாம்.
மகேஷ் சார் கே
ம் ஆ அரெஸ்ட் பண்ண சொன்னதே அவர் தானம்மா.
மகேஷ் சார் கேட்டீங்களா? இன்னைக்கு காலையில சத்தியமா சார், இன்னைக்கு காலையில எங்க அப்பா வந்து போலீஸ் அரெஸ்ட்.
எது எதனாலம்மா?
மயில் வளர்த்தா தப்பாமே, நான் தான் சார் அந்த மயில்.
ஆமா ஐயா, நீங்க முடிச்சுட்டு வாங்க. எனக்கு எட்டே முக்காலுக்கு ஒரு ஒரே ரூட் பஸ் ஒன்று இருக்கு. நீங்க உட்காரு, நீங்க உட்காருங்க. ஆமா, இந்த நான் ஒரு கதை சொல்லாம்னு அதுக்குள்ளே சொல்லிட்டேன்.
என்ன சார்? என்ன சார்?
போன மாசம் எங்க அப்பா போலீஸ் பிடிச்சிருச்சு.
ஏன்?
ஆமா, தேசிய விலங்கு புளிய வளர்த்தா தப்பாமே.
ஆஹா, கிளம்பலாம் மொத்தமா. நிசாக்கெல்லாம் கோவம் வந்துருச்சு சார்.
ம்
வாழ்க்கை எப்ப கியூட்டா இருக்கும் தெரியுமா?
சொல்லுங்க.
இப்ப சொன்ன உடனே அத்தனை யூத்தும் காரைக்கால் யூத்து பூரா கைத்தல கொடுப்பாங்க பாருங்க.
ம்
வாழ்க்கை எப்ப கியூட்டா இருக்கும்? நம்மள மதிக்கிறவங்கள ஹார்ட்லயும் நம்மள மிதிக்கிறவங்கள மியூட்லயும் போடுங்க, வாழ்க்கை கியூட்டா இருக்கும்
ம் பேசாம உங்களை நாங்கள் வீட்டிலே போட்டு வந்திருக்கலாம்
சார். உண்மையிலே பண்டிகைகள் எவ்வளவு மகிழ்ச்சி தெரியுமா சார்?
சார். இங்கே தான் சார் எங்களுக்கெல்லாம் இப்படி பாருங்க, எனக்குலாம் ஒரு இருபத்தாறு விருது கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ
நகைச்சுவை சக்கரவர்த்தி, காமெடி மன்னா, அது இது காமெடி கிங்கு.
சார்
வீட்டுல கிறுக்கு மாதிரி பேசாங்க, உட்காருங்க. பாத்தீங்களா, எங்களுக்கு தான் சார் மொத்தம் பார்க்கறதே வெளியே அப்படி.
சரி.
ம் ம் ஏன்னா நீங்களே கிறுக்கு தானா?
ஆனா எங்க வீட்டுல எல்லாம் அப்படி கிடையாது சார். சத்தியமா சத்தியமா மேடம், அக்கா நீங்க எல்லாம் நல்லா கேட்டுக்கோங்க, அண்ணா நீங்களும் நல்லா கேட்டுக்கோங்க. பொங்கல் வச்சேன் நீங்களே மகேஷ் சார் நல்லா இருக்கு, நீங்க தான் பதில் சொல்லணும்.
ஆமா,
எங்க வீட்டுல எல்லாம் பொங்க பானைய வச்சாலே எங்க வீட்டுக்கார் பொங்க பானை பக்கத்துல என்ன வரவிட மாட்டார் சார். பாரதி பொங்கல் வச்சாச்சு நீ உள்ள போ, பாரதி பொங்கல் வச்சாச்சு நீ உள்ள போன்றுவார்.
எதுக்கு?
ஏன் மாமா நான் கேட்டேன்.
ம் ஏ எங்களுக்கு நான் வாட்ஸ்அப்ல சொன்னாரு.
என்ன சொன்னார் தெரியுமா சார்? என்ன தெரியுமா சொன்னார் சார்?
ஆ
என்ன சக்கரைன்னு நினைச்சு தூக்கி உள்ள போட்டுருவாங்களா சார்?
பேசாம எங்களை கணக்கு தூக்கி போட்டுக்கலாம். இதே மாதிரி எங்க ஊர்ல சாம்பார் வச்சு கல்யாண மண்டபத்துல சாம்பார் வைக்க நீ அந்த பக்கம் போகவே விட மாட்டாங்க.
ஏன் சார்?
என்ன நான் பெரிய பருப்பு எண்ணெய் தூக்கி உள்ள விட்டாங்கன்னா
எங்க நிஷாலாம் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா சார்?
ஆ கருப்படி நினைச்சு உள்ள விட்டுருவாங்களா?
சார் நிஷா பொங்கலை எடுத்து வீட்டுக்காரருக்கு அப்படியே பரிமாறிச்சுல்ல, பொங்கல்ல ஒரு புழு
ஆ இல்லம்மா, பொங்கல்ல ஒரு பருக்கு தான் இருந்திருக்கும், எல்லாமே புழுவா இருந்திருக்கும். ஏன்னா போன
சார். பொங்கல்ல புழு என்னன்னு கேளுங்க.
ஆ
வீட்டுக்காரர் பதறிட்டாரு, என்னம்மா பொங்கல் பூரா ஒரே புழுவா இருக்குன்னு இருக்காரு.
ம் ம்
அதுக்கு நிஷா என்ன சொல்லு தெரியுமா சார்? நல்லா பாருங்க மாமா, அது புழு இல்ல, அது நூடுல்ஸ் பொங்கல்னு சொல்லியிருக்கு சார். அந்த நூடுல்ஸ் பொங்கலை சாப்பிட்டுட்டு மனுஷன் வந்து உட்கார்ந்து இருக்கிறாருன்னா என்ன அர்த்தம்?
ம் ம்
அவ்வளவு மகிழ்ச்சின்னு அர்த்தம் சார். என்ன சார், பெண்கள் நாங்க நினைச்சா சிகரத்தை கூட தொட முடியும் சார்.
இந்த இடத்துல ஒட்டுமொத்த ஆண்களும் தயவு பெண்களுக்காக கைது.
ஆமா சார், thank you sir.
சமூகத்தில் நிறைய சாதனைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. கேரளா ஒரு துணை கலெக்டர் ஆயிருக்காங்க, ஒரு படுகு எடுத்து விமான ஓட்டியா வந்திருக்கு. பெண்கள் இன்னைக்கு பெருசா சாதிக்கிறாங்க.
ஆமா சார்,
உண்மையிலே பெண்கள் நினைச்சா என்ன சொன்னீங்க?
சிகரத்தை கூட தொட முடியும் சார்.
ஒட்டுமொத்த ஆண்கள் நாங்க நினைச்சா நீங்க வச்ச ரசத்தை கூட எங்களால் தொட முடியாது.
என்ன ரசத்தால இத்தனை பேர் காரைக்கால்ல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க
ஏமா புளி அடிச்சு பொழைச்சிரா புளி குழம்பு சாப்பிட்டு செத்து போயிடாமா?
சார்? அப்படி சொல்லாதீங்க, பெண்களுடைய சமையலை மட்டும் கிண்டல் பண்ணாதீங்க. இப்ப பாருங்க, பெண்கள் அத்தனை பேரும் கைத்தள்ள கொடுப்பாங்க. சமைக்கிறதை விட ஒரு கஷ்டமான ஒரு வேலை இருக்கு. என்ன வேலை தெரியுமா சார்?
அதை நாங்க சாப்பிடுறதா?
சாப்பிடாமையா ஆண்களுக்கு தொப்பை வருதுன்னு நான் கேக்குறேன்.
ஏம்மா குப்பையா போட்டா தொப்பையா தான் வரும். இது மக்களுக்கு தெரியாதா?
ஐயோ இல்ல சார், சமைக்கிறதை விட ஒரு கஷ்டமான ஒரு வேலை என்ன தெரியுமாங்க? இன்னைக்கு என்ன சமையல் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்றதுதான் கஷ்டமான வேலை. பாருங்க சார், எவ்வளவு பேர் நாங்க பாதிக்கப்பட்டிருக்கிறோம்
என்ன நீங்க சுடுதண்ணியே ஆன்லைன்ல ஆர்டர் பண்றீங்க, நீங்க பொங்கல் வச்சு
சார். உண்மையிலே போகினா தூக்கி போடணும், போகினா தூக்கி போடணும், பொங்கல்னா ஆக்கி போடணும், ஜல்லிக்கட்டுனா அடக்கி போடணும், சம்சாரம்னா ஆமா போடணுங்க.
ம் ம்
எது நல்லா, எந்த சாப்பாடு நல்லா இருந்தாலும் சாப்பாடு நல்லா இருக்கு அப்படின்னு எந்த ஆண்களாவது நீங்க பாராட்டுறீங்களா சார்? சத்தி
அவன் இருந்தா தான் பாராட்டு. விக்கு விக்குன்னு கையை சுண்டி கீழே அடைக்கலாமா?
என்னங்க சார் அப்படிலாம் கிடையாது. பாராட்டிக்கிட்டே கோவில் கோவிலா போய் நாங்க ஆயில கூட்டுறோம் சார், புருஷன் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக.
ம் அப்ப கடை கடையா போய் ஆயில குறைக்கிறீங்களா? அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு.
இந்த பண்டிகை நாட்கள்லயாவது கட்டின புருஷன் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மனசுலயே நாங்க கோவில் கட்டுறோம் சார் நாங்க.
ம் கோயில் கட்டுங்கம்மா, கும்பாபிஷேகத்துக்கு எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஆமா சார்.
கோயில் கட்டுறாங்களா சார்? சார் நம்ம பாருங்க, இஎம்ஐ கட்டுறோம், பையனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறோம், கடனை கட்டுறோம், வீட்டு லோன் கட்டுறோம், கடைசி எங்களுக்கு நீங்க பாடம் கட்டுறீங்க, முடிஞ்சு
அப்படின்னு பாடம் கட்டுறதுக்கு இவ்வளவு ரசனை சிரிப்பா சார்.
ம்
நாங்க உங்க வீட்டுக்கு வலது கால் எடுத்து வச்சு சுசுக்குன்னு வந்ததுக்கு அப்புறம் தான் சார் உங்களுக்கு அப்படியே அதிர்ஷ்டம் வந்துச்சு சார்.
ம் நல்லா யோசிச்சுங்க ஆண்களே, இவங்க வந்த பின்னாடி அதிர்ஷ்டம் மட்டுமா வந்துச்சு?
ஆமா சார். ஆமா
சுகர் வந்துச்சு, பிபி வந்துச்சு, கொலஸ்ட்ரால் வந்துச்சு, அப்புறம் ஆம்புலன்ஸ் வந்துச்சு, சோழி முடிஞ்சுச்சு.
சார். உண்மையிலே இந்த பண்டிகை நாட்கள்ல மத்த நாட்கள்ல நாங்க கணவருக்கு மரியாதை கொடுக்கலையோ இல்லையோ, ராஜ்மோகன் சார் நல்லா கேட்டுக்கோங்க, பண்டிகை நாட்கள்லயாவது புருஷன் சொல்றதை நாங்க கேட்கிறோமா இல்லையா?
ம் ம் எப்படி?
கேட்கிறோம் சார். இங்க உள்ள திருமணமான பெண்கள் மட்டும் கை தூக்குங்க பார்க்கலாம். உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். கல்யாணமான பெண்கள் யாருக்குமே காரைக்கால்ல கல்யாணம் ஆகலையா? அப்புறம் எப்படி இத்தனை குழந்தை?
ஏன் ஆச்சரியம்?
Medical miracle.
ம் உன்னையெல்லாம் கூட்டு வந்தா.
இல்ல எனக்கு என்னன்னா அந்த
ஆனா உண்மையிலேயே இத்தனை குழந்தைகளை ஆச்சரியமா பாக்குறேன். போன வருஷம் அதுக்கும் போன வருஷம் கூட இப்படி இல்ல. எப்படி இப்படி குழந்தைகள் வந்துச்சுன்னா இந்த கொரோனா ரெண்டு வருஷம் லீவ் விட்டாதான் பிரச்சனை. அதுல சும்மா இல்லாம ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஒரு பாயிண்ட் சொல்லிவிட்டான். இன்னைக்கு பாருங்க, ஸ்டேஜ்ல வரைக்கும் குழந்தை.
சார் நாங்க எப்படி மரியாதை கொடுக்கோம் நீங்க கேளுங்க சார்.
ம்
இங்க உள்ள திருமணமான பெண்கள் கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். நாங்க மத்த நாட்கள்ல நாங்க இதை செய்ய மாட்டோங்க, ஆனா பண்டிகை நாட்கள்ல ஏன் பண்பாட்டுக்கு நாங்க சொல்றோம் தெரியுமா? பண்டிகை நாட்கள்ல மட்டுங்க சத்தியமா கல்யாணம் முடிச்சு இத்தனை வருஷத்துல இப்ப வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் டெய்லி நைட்டு தூங்கும் போது என் வீட்டுக்கார் காலை புடிச்சு நான் அமுக்கிட்டு தான் தூங்குவேன்னு சொல்லக்கூடிய பெண்கள் இருந்தா கை தூக்குங்க பாக்கலாம்.
பாத்துருவோம். யாரும் கிடையாது. ஏன்னா எல்லாம் கழுத்த முக்கு இருக்கிற ரெடியா இருக்கு.
யாருமே
நீ போய் காலை முக்குறன்னு சொல்லிட்டு இருந்தா இதெல்லாம் நடக்கிற காரியமா? நேற்று மூணு மணிக்கு போனி திடீர்னு கிளம்பி எந்திரிச்சிட்டேன்.
சார். ஆனா உண்மையிலே நீங்க என்ன அர்த்தம்
இந்த லைட்டு குறைஞ்சு என்ன அர்த்தம்? டப்பு டப்புன்னு ஜோலியை முடிங்கன்னு அர்த்தம். ம் அடுத்து மைக் ஆஃப் ஆகும், அதுக்கடுத்து நிசா காணாம போகும்.
சார்?
ஏன்னா நயன்தாரா கடத்திடுவாங்கல்ல.
சார் உண்மையிலே பெண்களை நீங்க பாராட்டணும் சார், பாராட்டிக்கிட்டே இருக்கணும்.
ஆ ஆ
உண்மையிலே பெண்களுக்கு யார பிடிக்கும் தெரியுமா? இந்த பண்டிகை நாட்கள்ல பெரிய பகட்டாக நாங்கெல்லாம் தங்கம் போட்டிருக்கோம் அப்படின்னு ராஜ்மோகன் சார் சொன்னாங்க.
சொல்லுங்க.
நான் இந்த இடத்துல ஒண்ணு சொல்றேன், பெண்களுக்கு தங்கம் வாங்கி குடி கொடுக்கக்கூடிய ஆண்கள்லாம் பிடிக்காதுங்க.
ஆ
தங்கம் கொடுத்தா தான் அவன் ஆண்மகனா?
ம் ம்
இல்லங்க, கடைசி வரைக்கும் எங்களை தங்கம் மாதிரி பாத்துக்கிட்டா அவன் தான் சரியான ஆண்மகன்.
ஆஹா ஆஹா
எங்க ஒரு குழந்தை கொடுத்தா தான் அவன் ஆண்மகனா?
ஆ
இல்லங்க, கடைசி வரைக்கும் எங்களை குழந்தை மாதிரி பாத்துக்கிட்டா அவன் தான் சரியான ஆண்மகன்ங்க.
ஏம்மா தங்க மாதிரி பார்த்துக்கிறது சரிதான்.
ஆ
அதாவது உங்களுக்கு பொன் நகையை வாங்கி கொடுக்க தன்னுடைய புன்னகை இழந்துக்கிறான் ஆம்பளை.
சரி
அதுவும் பாருங்க, நாலு கிலோ கத்தரிக்காய் அந்த கை கட்டப்பையில கொண்டு வாண்டா, ஐயோ வெயிட்டா இருக்குங்க, என்ன கணக்கு கணக்குது. அதே போல எழுபது நகையை போட்டு விடுங்க, இப்படி வருது அந்த ஈஸியா. ஏன் அப்ப ஏதாவது சொல்ல வேண்டியதானே?
சார் நாங்க அப்படி நகை நட்டு போட்டிருந்தா அது உங்களுக்கு தான் பெருமை. இப்ப ராஜ்மோகன் சாருடைய மனைவி நிறைய நல்லா அழகா புடவை உடுத்தி நிறைய நகை நட்டு போட்டா என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
ஊர் உலகத்துல என்ன சொல்லுவாங்க? ஏ அப்பா, ராஜ்மோகன் அவன் பொண்டாட்டியை எப்படி வச்சிருக்கான் பாருடி.
ம் கொண்டாட்டியே வச்சிருக்காரு சொல்றாங்க. இல்ல உட்காரு. அவர் வா வா அந்த இருபத்தாயிரத்தை வாங்க முடியல, அவர் படுற அசிங்கங்கள் அவமானங்கள்.
சார் அப்படிதான் சார். பெண்களுக்கெல்லாம் யார பிடிக்கும் தெரியுமா?
சொல்லுங்க.
நல்ல ஆண்கள், திருமணமான ஆண்கள்லாம் கேட்டுக்கோங்க, இந்த பாயிண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக உதவும். பெண்களுக்கு யார பிடிக்கும்? எங்க கூட சண்டை போட்ட உடனே, பெண்கள் கிட்ட சண்டை போட்ட உடனே சமாதானம் பண்ற புருஷனை பிடிக்காது. அவன் வெறும் மனுஷன்.
ம்
எவன் கிச்சனுக்குள்ள விறுவிறுன்னு போய் சமையல் பண்றானோ அந்த புருஷனை தான் பெண்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அவன் தான் மா மனுஷன். கைத்தட்டல் வருது பாத்தீங்களா சார்?
பூரா வகுத்தறிச்சல் தட்டுறாங்க. இதே அதை வேற ஞாபகப்படுத்துறாங்க.
சார் கும்பிடுற சாமியை கூட தமிழன் எப்படி கும்பிடுறான்? ஜல்லிக்கட்டை பத்தி நீங்க சொன்னீங்க.
ம்
உண்மையில எத்தனை பெருமைகள் எனக்கு இருந்தாலும் ஜல்லிக்கட்டுல முதல் பெண் வர்ணனையாளராக நான் பேசினதுலாம் உண்மையில எனக்கு மிகப்பெரிய பெருமை அப்படின்ட்டு நான் அந்த இடத்துல நான் அந்த இடத்துல பதிவு பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேங்க. இந்த ஜல்லிக்கட்டை நான் நேர்ல இருந்து பாக்குறேன். நம்மளை போய் மிருகவதை பண்றோம்னு சொன்னாங்க. கும்பிடுற சாமியை கூட தமிழன் எப்படி கும்பிட்டான் தெரியுமா? பிள்ளையாரை சாணியாக பிடித்து, பிள்ளையாரை சாணியாக பிடித்து முருகனை சேவல் கொடியில் அமர்த்தி, காளையை நந்தியாக அமர்த்தி, பசுவை கோமாதாவாக வணங்கி, சிங்கத்தை சக்தியின் வாகனமாக்கி, புலியை ஐயப்பனின் நண்பனாக்கி, எருமையை யமனின் தேராக்கி, குரங்கை அனுமனாக கும்பிட்டு, நாயை கூட பைரவராக பார்த்து வணங்கக்கூடிய சமுதாயம் தான் நம் தமிழ் சமுதாயம் அப்படின்ட்டு சொன்னா உண்மையிலேயே ஜல்லிக்கட்டுனா என்ன அர்த்தம்? மாடு வருது பாரு துள்ளிக்கிட்டு, தமிழர்களுடைய தனி அடையாளமே ஜல்லிக்கட்டுங்க. சீறி வரும் காளையின் வேகமும் ஏறி வரும் காளையரின் வேகமும் வீரமென்னும் ஒரே நேர்கோட்டு நிற்பதுதான் ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொன்னா இன்றைக்கும் ஜல்லிக்கட்டோட பெருமையை நிலைநாட்டுகிறதே. இது பண்பாட்டுக்கா பகட்டுக்கா? சார் ஒட்டுமொத்த பெண்களுடைய கைத்தட்டை நான் வாங்கி காமிக்கட்டுமா சார்?
ம் நீங்க கை தட்டினா தட்ட போறாங்க.
நிச்சயமா இப்ப நிஜமாவே கைத்தறி கொடுப்பாங்க சார். பெண்களுக்கெல்லாம் எப்ப சந்தோஷம்?
நம்ம பட்டிமன்றத்தை நிறைவு செஞ்சாதான்.
அப்படி இல்ல சார், நல்லா ரசிக்கிறாங்க சார்.
ஆ
பெண்களுக்கு எப்ப சந்தோஷம் தெரியுமா சார்? இந்த மதுக்கடைகள் எல்லாம் மூடிட்டா எங்களுடைய ஒட்டுமொத்த பெண்களுக்கும் சந்தோஷம் சார்.
அது அது எங்க வந்துமா நீ சொல்ற? சொல்ல தெரியாத இடத்துல சொல்றேம்மா. ஆ ஆண்களுக்கு எப்ப சந்தோஷம் தெரியுமா?
எப்போ
இந்த புடவை கடை நகைக்கடை மூடிட்டா விளம்பரம் வேற யாரு இருக்காங்கன்னு தெரியல, அது வேற பயமா இருக்கு. டக்குன்னு ரெண்டாயிரத்தை பிடிச்சிருவாங்க. ம்.
சார் ஒரு புடவை உடுத்ததுல உங்களுக்கு எல்லாம் என்ன பிரச்சனை?
ஆ.
எங்க கட்டின பொண்ணு.